ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். O M S coin YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நீங்கள் வந்து ஸ்க்ரீனில் பார்த்துருப்பீங்க, பத்தாயிரம் முதல் ஒரு நாணயத்துடைய விலை பத்தாயிரம் முதல் இருபதாயிரம் சொல்லி. ஆனால் முற்றிலும் உண்மையான விஷயங்கள் தான். இப்போ வந்து பாருங்கள், ஒரு இருபத்தஞ்சி பைசாவுடைய நாணயத்துடைய விலை உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட பத்தாயிரம் முதல் இருபதாயிரம் இருக்குது. உண்மை, முற்றிலும் உண்மை. இது வந்து இந்த நாணயத்தை அச்சடிக்கப்பட்ட வருடம் வந்து உங்களுக்கு கிட்ட கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு வரைக்கும் இந்த நாணயத்தை அச்சடிச்சிருக்காங்க. ஓகேவா? காப்பு நிக்கல் என்ற மெட்டல் மெட்டல் வந்து காப்பு நிக்கல் கலவை அச்சடிக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி இதோட இடம்னு சொல்லும்போது உங்களுக்கு கிட்டத்தட்ட ரெண்டு புள்ளி அஞ்சு கிராம் இருக்கும். இந்த நாணயத்தை இடம் வந்து உங்களுக்கு ரெண்டு புள்ளி அஞ்சு கிராம் இருக்கும். அடுத்தது இதோட அளவுன்னு சொல்லும்போது உங்களுக்கு பத்தொம்போது எம்எம் இருக்கும். பத்தொம்போது எம்எம் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து உங்களுக்கு சொல்லப்போனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது, நான் சொல்லக்கூடியது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது மும்பை மின்ட்டு. நான் சொல்லக்கூடியது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது மும்பை மின்ட்டு. அதோட வேல்யூவை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி தயவு செய்து இப்போ புதுசாக பார்க்கக்கூடிய நபர்கள் தயவு செய்து லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதோட இப்போ வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுன்னு சொல்லும்போது அது மூணு மினிட்டில் அச்சடிச்சிருக்காங்க. ஓகேவா? ஒன்று வந்து உங்களுக்கு மும்பை மின்ட்டு, ரெண்டாவது சொல்லப்போனால் கல்கட்டா மின்ட்டு, மூணாவது சொல்லப்போனால் ஹைதராபாத் மின்ட்டு. இதில் எந்த மின்ட்டுன்னு ரேராக இருக்குன்னு சொன்னால் உங்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது பாம்பே மின்ட்டு, அந்த நாணயம் வந்து உங்களுக்கு இனிமேல் ரேராக இருக்குது. ஓகேவா? ரேர் கேட்டகிரியில் இருக்குது. அடுத்தது சொல்லப்போனால் வந்து உங்களுக்கு Calcutta mint, Calcutta mint scarce கேட்டகிரியில் இருக்குது. ஓகேவா? அதே மாதிரி ஹைதராபாத் மின்ட்டு, அந்த நாணயம் உங்களுக்கு ஸ்கேர் கேட்டகிரியில் இருக்குது. ஓகேவா? இதோட நாணயத்தை பற்றி நம்ம முழுமையாக வீடியோ முழுசாக பாருங்கள். தயவுசெய்து வீடியோ முழுசாக பாருங்கள், அப்போ தான் விபரம் புரியும். நான் வந்து இப்போது வந்து எல்லாமே வந்து ரேர் கேட்டகிரி. இப்போ வந்து உங்கள் கிட்ட என்ன நாணயம் இருக்குதுன்னு எனக்கு தெரியாது. ஓகேவா? உங்கள் கிட்ட என்ன நாணயம் இருக்குதுன்னு தெரியாது. நான் வந்து என்ன செய்கிறேன், வாங்குறேன்னு சொல்கிறேன். அப்போது நீங்கள் என்ன செய்யணும், அது வந்து வீடியோ முழுசாக பார்க்கணும். மின்ட்டு மார்க்கு அவசியமாக இருக்குது. மின்ட்டு மார்க்கு ஒரு நாணயத்துக்கும் மின்ட்டு மார்க் அவசியமாக இருக்குது. ஓகேவா? இதோட வேல்யூ பற்றி மின்ட்டு மார்க் அவசியமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? அதோட வேல்யூ பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இப்போ மும்பை மின்ட்டுன்னு சொன்னால் எப்படி உங்களுக்கு வந்து இயற்கை கீழே சின்ன புள்ளி கொடுத்துருப்பாங்க, வைர குறியீடு கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? அது மும்பை நாணய சாலையில் அச்சடிக்கப்பட்ட நாணயம்.
அடுத்தது உங்களுக்கு சொல்லப்போனால் கல்கட்டா மின்ட்டு. கல்கட்டா மின்ட்டுன்னா எப்படி நம்ம கண்டுபிடிக்கணும்னா இயற்கை கீழே தான், எல்லாமே இயற்கை கீழே தான் கொடுத்துருப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதில் வந்து கல்கட்டா மின்ட்டுனா வித்தவுட் மின்ட், எந்த மின்ட்டும் இருக்காது. அது கல்கட்டா நாணய சாலையில் அச்சடிக்கப்பட்ட நாணயம். அடுத்தது சொல்லப்போனால் வந்து உங்களுக்கு ஹைதராபாத் மின்ட். ஹைதராபாத் மின்ட்னா அது கீழே வந்து ஸ்டார் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், வேல்யூவை பற்றி தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதோட வேல்யூன்னு சொல்லும்போது உங்களுக்கு வெரி ஃபைன் கண்டிஷனில் உங்களுக்கு பத்தாயிரரூபா இருக்குது. அதே மாதிரி எக்ஸப்ட் கண்டிஷனில் உங்களுக்கு வந்து இருபதாயிரரூபா இருக்குது. யூஎன்சி இல்லை, அப்போது இஷ்டமே ரேர். இந்த கேட்டகிரி ரேர் கேட்டகிரியில் உள்ள நாணயம். ஓ ஓகேவா? அடுத்தது சொல்லப்போனால் உங்களுக்கு வந்து கல்கட்டா மின்ட்டு. கல்கட்டா மின்ட்டுன்னா அதோட வேல்யூன்னு சொல்லும்போது உங்களுக்கு வந்து வெரி ஃபைன் கண்டிஷனில் பதினஞ்சு ரூபா இருக்குது. எக்ஸப்பில் இருபத்தஞ்சி ரூபா இருக்குது. யூஎன்சி நூறுரூபா இருக்குது. ஓகேவா? ஸ்கேர் கேட்டகிரியில் இருக்குது. அடுத்தது சொல்ல போனால் ஹைதராபாத் மின்ட். ஹைதராபாத் மின்ட்னா இயற்கை கீழே ஸ்டார் இருக்கும். ஹைதராபாத் மின்ட் அந்த நாணயம் வந்து ஸ்கேர் கேட்டகிரியில் இருக்குது. ஓகேவா? அது வந்து அந்த நாணயத்தோட விலை வந்து உங்களுக்கு வெரி ஃபைன் கண்டிஷன் அஞ்சு ரூபா இருக்குது. எக்ஸப்பில் பத்து ரூபா இருக்குது. யூஎன்சி புத்தம் புதுசாக இருந்துச்சுன்னா அந்த நாணயம் வந்து நூறுரூபா இருக்குது. ஸ்கேர் கேட்டகிரியில் இருக்குது. ஓகேவா? அடுத்தது உங்களுக்கு வந்து சொல்லப்போனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு வருடம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு வருடம் அந்த நாணயத்தில் உங்களுக்கு என்ன இருக்குன்னா, அதே மாதிரி உங்களுக்கு கிட்டத்தட்ட மூணு மினிட்டில் அச்சடிச்சிருக்காங்க. ஒன்று மும்பை மின்ட்டு, ஒன்று கல்கட்டா மின்ட்டு, ஒன்று ஹைதராபாத் மின்ட்டு. இதில் வந்து ரெண்டு மின்ட்டும் உங்களுக்கு காமன் கேட்டகிரியில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது நான் சொல்லக்கூடியது மும்பை மின்ட்டு வந்து உங்களுக்கு காமன் கேட்டகிரியில் இருக்குது. அதே மாதிரி கல்கட்டா மின்ட்டு காமன் கேட்டகிரியில் இருக்குது. அடுத்தது வந்து ஹைதராபாத் மின்ட்டு ரெண்டாயிரத்தி நாலு ஹைதராபாத் மின்ட்டு. ஹைதராபாத் மின்ட்டு ரேர் கேட்டகிரியில் இருக்குது. ரெண்டா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு ஹைதராபாத் மின்ட்டு ரேர் கேட்டகிரியில் இருக்குது. ஓகேவா? அதோட வேல்யூன்னு சொல்லும்போது உங்களுக்கு வெரி ஃபைன் கண்டிஷனில் உங்களுக்கு வந்து இரநூறுபா இருக்குது. எக்ஸப்பில் ஆயிரரூபா இருக்குது. யூஎன்சி புத்தம் புதுசாக இருந்துச்சுன்னா அந்த நாணயம் வந்து ரெண்டாயிரரூபா இருக்குது. கைப்படாமல் இருக்குது, கைப்படாமல் வர்றது அதான். அந்த COIN வந்து ரேர் கேட்டகிரியில் இருக்குது. ஓகேவா? அடுத்தது சொல்லப்போனால் உங்களுக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்பது அதில் வந்து மூணு மினிட்டில் அச்சடிச்சிருக்குங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதில் மூணு மின்ட்டு, ஒன்று மும்பை மின்ட்டு, ஒன்று வந்து கல்கட்டா மின்ட்டு, ஒன்று ஹைதராபாத் மின்ட்டு. அதில் வந்து சொல்லப்போனால் உங்களுக்கு மும்பை மின்ட்டோட வேல்யூன்னு சொல்லும்போது மும்பை மின்ட்டு வந்து ஸ்கேர் கேட்டகிரியில் இருக்குது. அடுத்தது அதே மாதிரி மும்பை மின்ட்டு ஸ்கேர் கேட்டகிரி. அடுத்தது கல்கட்டா மின்ட்டு ஸ்கேர் கேட்டகிரியில் இருக்குது. ஆனால் ஹைதராபாத் மின்ட்டு ரேர் கேட்டகிரியில் இருக்குது. ஓகேவா? இதோட வேல்யூவை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதோட வேல்யூன்னு சொல்லும்போது உங்களுக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்பது மும்பை மின்ட் வந்து உங்களுக்கு வெரி ஃபைன் வெரி ஃபைன் கண்டிஷனில் அஞ்சு ரூபா இருக்குது. அடுத்தது வந்து எக்ஸ்எப்பில் பத்து ரூபா இருக்குது. யூஎன்சி புத்தம் ஐம்பது ரூபா இருக்குது. நான் சொல்லக்கூடியது மும்பை மின்ட்டு ஸ்கேர் கேட்டகரியில் இருக்குது. அடுத்தது சொல்ல போனால் உங்களுக்கு கல்கட்டா மின்ட்டு. கல்கட்டா மின்ட்டுன்னு சொல்லும்போது அதோட வேல்யூ வந்து உங்களுக்கு வெரி ஃபைன் கண்டிஷனில் பதினஞ்சு ரூபா இருக்குது. எக்ஸ்எப்பில் வந்து உங்களுக்கு இருபத்தஞ்சி ரூபா இருக்குது. யூஎன்சி புத்தம் புதுசாக இருந்துச்சுன்னா அந்த நாணயம் வந்து ஐம்பது ரூபா இருக்குது. ஸ்கேர் கேட்டகரியில் இருக்குது. அடுத்தது ஹைதராபாத் மின்ட்டு. ஹைதராபாத் மின்ட்டு அது ரேர் ரேர் கேட்டகரியில் இருக்குது. அந்த நாணயம் வந்து உங்களுக்கு வந்து வெரி ஃபைன் கண்டிஷனில் வந்து உங்களுக்கு ஆயிரம் ரூபா இருக்குது. அடுத்தது வந்து எக்ஸ்அப்பில் வந்து உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா இருக்குது. யூஎன்சி யூஎன்சி வந்து உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து ஐயாயிரரூபா இருக்குது. ரேர் கேட்டகரியில் இருக்குது இந்த நாணயம். ஓகேவா? வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தயவு செய்து லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனுங்க. வீடியோ பார்த்ததற்கு மிக்க நன்றி. நன்றி. வாழ்க வளமுடன்.